Praise the Lord. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். மற்றவர்கள் தூங்குகிறதை போல கர்த்தருடைய பிள்ளைகள் தூங்குகிற காலம் அல்ல, ஓய்வெடுக்கிற காலம் அல்ல. ஏனென்றால் இது கிறிஸ்துவின் வருகையை நெருங்கி கொண்டிருக்கிற கடைசி காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் பொல்லாத காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை அடையாளங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிற பொல்லாத காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, எங்கு பார்த்தாலும் விபச்சாரம், வேசித்தனம், கொலை, கொள்ளை, தற்கொலை என்று சொல்லி, மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது ஆக்சிடென்ட், மரணம், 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 குடி, போதை, மதுபானம் என்று சொல்லி நாலா திசையும் திரும்புகிற பக்கமெல்லாம் பாவமும் அக்கிரமமும் அதிகமாகி கொண்டிருக்கிறதை நம்முடைய கண்களினாலே நாம் காண்கிறோம். பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுகிறது, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என்பதை அறிந்து அவன் தீவிரமாய் செயல்படுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கொஞ்ச காலம்தான் இருக்குது அப்படின்னு பிசாசுக்கும் தெரியுது. ஆண்டவருடைய வருகை வெகு சமீபமாய் இருக்குது, வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கும் தெரியுது. அப்போ இந்த பொல்லாத அழிவில இருந்து நம்முடைய நாட்டையும் நம்முடைய நாட்டிலே வாழ்கிற தேசத்திலே வாழ்கிற ஜனங்களையும் அழிகிற வாலிப பிள்ளைகளையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டு. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தூங்காமல் விழித்திருந்து தேவ சமூகத்துல நாம் காத்திருக்கும் பொழுது கட்டாயம் தேவன் நம்முடைய தேசத்தை அவர் பாதுகாப்பார். வேத வசனம் சொல்லுகிறது, 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனமாகிய நாம் மனம் திரும்பி நம்மை தாழ்த்தி கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் தேசத்துக்கு சேமத்தை, அதாவது பாதுகாப்பை, தேசத்துக்கு சமாதானத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லும் பொழுது நாம் எப்படி பிரியமானவர்களை தூங்க முடியும்? நாம் எப்படி பிரியமானவர்களை அசட்டையா இருக்க முடியும்? வேத வசனம் நம்மை எச்சரிக்கிறது. காலம் பொல்லாத காலம்.
நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனபடியினால நாம் பாருங்க, 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்கள் வரை நாம் பார்க்கும் பொழுது எலியா தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கிறோம். எலியா பல காரியங்களினாலே தன்னை மறைத்து கொள்ள அவன் ஓடி இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி, உறங்க வேண்டும் என்று சொல்லி அவன் தேடி ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். சூறை செடியின் கீழே அவன் ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறான். ஆண்டவர் பார்க்கிறாரு, நீ ஓய்வெடுத்துக் கொள்ளுகிற காலம் இது அல்ல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி 3 தடவை அவனை எழுப்பி விடுகிறார் பிரியமானவர்கள். முதல்ல எழுப்புறாரு, அப்பமும் தண்ணீரும் கொடுத்து சாப்பிடு, எழுந்து நட சொல்றாரு. மறுபடியும் தூங்குறான். மறுபடியும் எழுப்பி விடுறாரு, அப்பமும் தண்ணீரும் கொடுக்குறாரு, சாப்பிட்டு நடன்னு சொல்றாரு, மறுபடியும் தூங்குறான். ஆண்டவர் விடலை பிரியமானவர்களை. 3 முறையும் அவனை தட்டி எழுப்பி, நீ போகிற தூரம் வெகு தூரம், நீ ஓய்வெடுக்கிற நேரம் அல்ல என்று சொல்லி அவனை எச்சரித்து எழுப்பி விடுகிறார். அவனை பிரயாணப்பட சொல்லுகிறார் பிரியமானவர்களை. மறுபடியும் கெபிக்குள்ளாக போய் அவன் ஓய்வெடுக்க போகிறான். அங்கேயும் ஆண்டவர் விடவில்லை பிரியமானவர்களை. இந்த ஒரு புறம் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் 7000 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒபதியா, அரண்மனை விசாரிப்புக்காரன் ஒபதியா கெபியில 50 50 பேராய் தீர்க்கதரிசிகளை வைத்து 2 கெபியில 100 தீர்க்கதரிசிகளை அவன் பாதுகாத்து கொண்டிருக்கிறான். இத்தனை பேரும், அந்த 7000 பேரு, இந்த 100 தீர்க்கதரிசிகள் எல்லாம் தூங்கி ஓய்வு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள பத்தி ஆண்டவர் கவலைப்படலை. ஆனால் எலியா ஓய்வெடுக்க கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்பினார். ஏனென்றால் எலியாவின் பக்தி வைராக்கியத்தை பார்த்த ஆண்டவர் அவனை பயன்படுத்த அவர் விரும்பினபடினால அவனை தட்டி எழுப்பி, நீ போகும் தூரம் வெகு தூரம், ஓய்வெடுக்காதன்னு சொல்லி விரட்டி அனுப்புகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாம் உறங்குகிற காலம் அல்ல, ஓய்வெடுக்கிற காலம் அல்ல. கர்த்தருக்காய் நாம் ஓடுவோம், உழைப்போம், நம்முடைய நாட்டை காப்பாற்றுவோம், அழிந்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளை பாவத்திலிருந்து தப்புவிப்போம், பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தமாக்குவோம். பிரியமானவர்களை, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.